வணக்கம்ங்க, லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து நான் கார்த்திகா. நியூ இயர்க்கு நம்ம கொடுத்துருந்த ஆஃபருக்கு அவ்வளவு அமோகமான வரவேற்பு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சில பேர் மட்டும் எனக்கு சேலரி டேட் வந்து ஜான் ஃபிஃப்த்து தாங்க, சிக்ஸ்த்து தான், எவ்ரி மந்த் எனக்கு அப்போ தான் கிரெடிட் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த ஆஃபரை நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேங்க டில் ஜான் ஃபிஃப்த் நைட்டு வரைக்கும். அதாவது இந்த சரவண பவ போட்ட பிளேட்டு, ரெண்டு விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குபேரருடைய க்ரீன் கலர் திரி, தாழம்பூ குங்குமம் காம்ப்ளிமெண்ட்டாக ஃப்ரீயாக உங்கள் எல்லாருக்கும் அனுப்பி வைக்கப்படும். இந்த நியூ இயர் ஆஃபரை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் டில் ஜான் ஃபைவ் வரைக்கும். அவைல் பண்ணிக்கோங்க. நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த ஃபைவ் ப்ராடக்ட்ஸும் காம்ப்ளிமெண்ட்டாக அனுப்பிச்சிட்ருக்கோம், அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நியூ அரைவல்ஸ்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக ஜஸ்ட் ஓப்பன் பண்ண ஸ்டாக்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. துணை விளக்கு இப்போது நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம துணை விளக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் துணை விளக்கு இப்போது நான் காமிச்சிட்ருக்கிற எல்லா ஐட்டம்ஸுமே வந்து ஒரு பர்டிகுலர் கஸ்டமருக்கு பேக் ஆகி போக போகுது. ஸோ உங்களுக்கு ஒரு முறை காமிச்சிடலாம், உங்களுக்கும் பிடிக்கும் இல்லையா அப்படின்றதுக்காக. ரெண்டு தாமரை விளக்கு, தாமரையிலேயே நம்மக்கிட்ட பெரிய சைஸ் இருக்குது அண்ட் மீடியம் சைஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில் பிளேட்டு, நம்ம சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீடியோவில் நம்ம வரிசை தட்டு காமிச்சிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய தாம்பாலம். அதுலேயே கொஞ்சம் டிசைன் போட்டு கொஞ்சம் கிடைக்குமா, ட்ரெடிஷ்னாக கொஞ்சம் மாடர்னாக கிடைக்குமா கார்த்திகான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பிளேட்டு. இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல பெரிய பிளேட்டுங்க இது, ரொம்ப அழகாக இருக்கக்கூடியது. ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விளக்கு வச்சுக்கிறதுக்கு, சுவாமியோட விக்கிரகங்கள் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி பிராஸில் நான் வந்து வுட்டில் கொடுத்தேன் உங்களுக்கு. ஒரு சிலவங்க வந்து எனக்கு பிராஸில் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக ஸ்டாக்கப் பண்ணியிருக்கோம். இப்படி தாங்க உங்கள் வீட்டில் காமாட்சி விளக்கு இருந்தால் அழகாக நீங்கள் மேலே அமர்த்திட்டு பூ அழகாக சுற்றி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ லக்ஷ்மி விளக்கு இது பெரிய சைஸஸ், ஸ்மால் சைஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸும் இப்போது ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் இமீடியட்டாக டெலிவரி கொடுத்துருவேன். அண்ட் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே காமிச்ச அந்த ஃபைவ் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். ஆனால் என்னென்னா நீங்கள் உங்களுடைய ஆர்டர் வேல்யூ வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்கணும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. வீட்டு பூஜை அறையில் வைக்கிறதுக்கு ஓரளவுக்கு அளவு இருக்கக்கூடிய விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, அன்னபூர்ணி எல்லா சிலைகளும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிலைகள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.